மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். பல திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு வரோம் ஒவ்வொரு நாளும். அதன் வழியில் இன்றைய ஒரு சிறப்பான திருத்தலமாக சிவகங்கைக்கு அருகில் அமையப்பெற்ற திருப்பூவனம் அப்படிங்கிற ஒரு சிவத்தலத்தை பார்க்குறோம். அந்த தலத்துக்கான விசேஷம் என்ன அப்படின்னா, பசு மாடு இருக்கு இல்லைங்களா, பசு மாடு நம்மால் ஏதோ அதற்கு உபாதை ஏற்பட்டிருக்கு, பசுவதை அப்படிங்கிறத நிவர்த்தி செய்யக்கூடியதாகவும், நமது பித்ருக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சாபம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சாபம் இல்லைங்க. அவங்களுக்கு நம்ம சரிவர எதையும் செய்யாதனால அவர்களது ஏக்கம் நமக்கு சாபமாக வந்து விழுகிறது. அந்த பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய தலமாக அந்த சிவத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த திருப்பூவனம் அப்படிங்கிற அந்த சிவத்தலம் ஸ்ரீ சௌந்தரவல்லி நாயகி உடனாய பூவனநாதர் திருக்கோயில். அந்த கோயில் அங்கே சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபட்டு வர பசுமாடு வதை செய்கிறாங்க பார்த்தீங்களா, பசுமாட்டை வதம் பண்ணுறாங்க. அது போல் செஞ்ச அந்த பாவங்களும் முன்னோர்களுக்கு நீத்தார்கடன் செய்யாமல் விட்டு போய் ரொம்ப வருஷமாக அந்த பாவங்களுக்கெல்லாம் அங்கே ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்கிது. அதனால் அந்த பூவனநாதர் திருக்கோயிலுக்கு போய் நாம் இறையருளுக்கு பாத்திரமாவோம். அந்த தலத்து ஈசனுக்கு அதிக அளவில் பால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. எப்போதுமே சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு என்ன பேர்? அபிஷேக பிரியர் அப்படின்னு பேர். மகாவிஷ்ணுவுக்கு அலங்கார பிரியர்னு பேர். சிவபெருமான் நிறைய அபிஷேகம், அந்த லிங்க திருமேனி இல்லைங்களா, அது அது எப்போதுமே உஷ்ணமாகவே இருப்பார் அவர். அதனால் ருத்ர அமைப்பு, ருத்ரம் அப்படின்னாலே ருத்ரன் அப்படின்னாலே ஒரு உஷ்ண ஆதிக்கம் கொண்டவர், நெருப்பு மாதிரி அவர். அதனால் அவருக்கு நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தேன், பால், தயிர் இதை போல் இளநீர் எல்லாம் அபிஷேகம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அவர் மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை அருளி தருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் சிவபெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த தலத்தில் அர்ச்சனை வழிபாடுகள்லாம் அது நமது தோஷங்கள், அந்த பசுவதை தோஷம், அப்புறம் பித்ரு சாப தோஷம், அதெல்லாம் நீக்கி நமக்கு தடைப்பட்ட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைப்பட்டிருக்கும் இல்லைங்களா. ரொம்ப நாளாக எதுவும் நடக்க மாட்டேங்குது, பையனுக்கு கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் பண்ண பண்ண பையனுக்கு குழந்தை பிறக்கலை, இப்படி பல மனக்குமுறலோட பெரியவங்களாம் இருப்பாங்க. அந்த தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது அந்த தலத்தில் நடக்கும். அதனால் அந்த திருப்புவனம் தலத்துக்கு, சிவத்தலத்துக்கு போயிட்டு வாங்க, இறையருளுக்கு பாத்திரமாகும்.
இனி இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று வசந்த ருது சனிக்கிழமை. இன்னைக்கு சனிக்கிழமை, த்விதியை திதி இருக்கு. அதன் பிறகு திருதியை திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் காலை பதினொன்று பதினொன்று வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. மூல நட்சத்திரம்னாலே ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அவருக்கு வெத்தலை மாலை போடுறது அதெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். ரொம்ப அருமையான நாள். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். அதே போல் சித்த யோகம், தைத்துளை கர்ணம். இன்றைக்கி சமநோக்கு நாள். சூலம் கிழக்க, அதற்கு பரிகாரமாக தயிர் எடுத்துக்கலாம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்துக்கு எண்ணிய எல்லாம் ஈடறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் என்னென்னலாம் மனசுக்குள்ளே கணக்கு போட்டு, சிலர்லாம் கணக்கு போட்டு செயல்படுவாங்க, திட்டமிட்டு செயல்படுவோம் அப்படின்னு. நீ காலையில் எழுந்திரிச்சோன்னே ஆ இந்த பால்காரன் வருவான், அவனுக்கு பணத்தை கொடுத்துருவோம். அடுத்தது போகிற வழியில், ஆஃபீஸ் போகிற வழியில் மளிகை கடைக்காரனோட பாக்கியை செட்டில் பண்ணணும் அப்படிலாம் யோசிப்பாங்க. அதை போல் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வைத்திருப்பீங்க. அந்த திட்டமிடலின்படி அன் இன்றைய நாளை சீரும் சிறப்புமாக செலுத்துவீங்க. அது இன்றைக்கி நடக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பல விதத்துலையும் உங்களுக்கு நற்பலன்களே செஞ்சிட்ருக்காரு. அவரோட பார்வை பலத்தால் உங்களது மகன் மகள் வழியில் உங்களுக்கு பெரிய அளவில் நற்பலன்களாக நடக்கும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பையனை வந்து ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டான், அங்கே வேலையில் போய் கை நிறைய சம்பளம் வாங்குறான், நம்மளை பார்த்துக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஏக்கம் போகும். உங்கள் ஆசை நிறைவேறும். உங்கள் மகனோ மகளோ அப்பா அம்மாவை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு உங்களை அவங்க பணிபுரியக்கூடிய இடத்துல அங்கே அவங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய வீட்டில் கொண்டு போய் உங்களை அவங்களோட வச்சுப்பாங்க. அதற்கு கனிந்த காலமாக இப்போ சொல்லலாம். ஆனால் குரு பகவான் அதற்கான வழிவகையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் உங்கள் மகன் மகள் அவங்களுக்கான திருமண ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக செய்வீங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. அது அந்த பிரச்சனை இப்போ இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது ஏற்படும். அது உங்களுக்கு உங்கள் காதை வந்து எட்டும். அதற்கான வழிகள்லாம் இருக்குது. இதேபோல் சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய அமைப்பு, நல்ல அமைப்பு. என்னதான் உங்களுக்கு சனி வந்து எதிரி கிரகம், அதாவது நீங்களும் உங்கள் உங்கள் ராசி அதிபதியும் சனியும் சமபலம் வாய்ந்தவங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்கள் உங்களை அடிக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா நீ உங்கள் ராசி அதிபதி திருப்பி அடிப்பார். அதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு சுமூகமான இடத்துல இருக்கார். பன்னெண்டில் விரயம் ஆயிட்டாரு, விரய ஸ்தானத்தில் இருக்காரு அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா அது குருவோட வீடு, உங்கள் ராசி அதிபதிக்கு நட்பு கிரகமான வீடு. அதனால நற்பலன்களே நடைபெறும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு ஜென்ம குரு, ஜென்மராமர் வனத்துலன்னு பயப்பட வேண்டாம். குரு பகவான் பார்வை பலத்தால் உங்களோட மொத்த ஸ்தானங்களும் புனிதமடையுது. அதனால் தடைப்பட்டிருந்த நெடுநாளாக தடைப்பட்டிருந்த உங்களது வேலை வாய்ப்பு, புது வேலைக்கு மாறணும் அப்படிங்கிற கனவெல்லாம் மா கிடைக்கும். அந்த கனவெல்லாம் பலிதமாகும். அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்குது. அதனால் மகன் மகள் வழியில் உங்களுக்கு நற்செய்திகள்லாம் வரும். அவங்களுக்கு நல்ல கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பெரிய அளவுக்கு படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். உயர்கல்வி படிக்க விண்ணப்பித்த உங்களது மகன் மகளுக்கெல்லாம் அது நிச்சயமாக நடக்கும். அதற்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அது கணிஞ்சு வரும். பெரிய படிப்பு படிப்பாங்க. இங்கே ஒரு பிஇ முடிச்சிட்டாங்க, வெளிநாட்டில் போய் எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு வரும். அவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் வெற்றி செய்திகள் உங்களை வந்து சேரும். வெற்றிகரமாக நாட்களை கடத்துங்க. மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னெண்டில் குரு பகவான் இருக்கார். அதனால் விரயம் ஏற்படும், அது தவிர்க்க முடியாது. அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. சுப விரயம்னா என்ன? ஏதோ காசை வச்சுருந்தோம், ஒரு இதில் போடுறோம், ஒரு டிவி வாங்குகிறோம், ஏதோ ஒன்று வீட்டுக்கு கிரைண்டர் வாங்கணும், ஏதாவது அவன் வாங்கணும், அப்படிலாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து நம்மளை சோம்பேறித்தனத்துக்கு இழுத்துட்டு போகும். வீட்டில் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த மின்சாதன பொருள்கள்லாம் வச்சு நம்ம சுகபோக வாழ்க்கை வாழறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மருத்துவருக்கும் நம்ம பணத்தை கொண்டு போய் கொடுக்க தயாராக இருக்கும். அதனால் அதெல்லாம் குறைச்சி ஒரு பெரிய அளவுக்கு முதலீடு செய்யுங்க. ஒரு புது வீடு வீடு இல்லை மனை வாங்குறது அதெல்லாம் செய்யுங்க. அதில் முதலீடு செஞ்சீங்கன்னா விரயங்கள் அப்படிங்கிறது சுப விரயமாக ஆகும். அது மங்களத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு இது சேர்த்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு மங்களகரமான விஷயம் தானே, அது நல்லதையே செய்யும். உங்களது மகன் மகள்லாம் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வரும். கண்டிப்பாக ஆரோக்கியமான வாழ்க்கையை இப்போ நீங்கள் வாழ்வீங்க. ஏழு எட்டில் இருந்த சனி பகவான் அந்த கஷ்டங்களை தவிர்த்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கார். உங்கள் ஆரோக்கியம் முகப்பொலிவுலாம் பளிச்சிடும். நீங்கள் இத்தனை நாள் டாக்டர்கிட்ட போகணும் போகணும்னு பயந்துட்டு இருந்த அந்த வியாதியெல்லாம் ஒன்றுமே இல்லை. டாக்டர்கிட்ட போய் செக்கப் போனீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருக்கீங்க நீங்கள், பிபி இல்லை, சுகர் இல்லை, உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லுவாங்க. கடகராசி அன்பர்களே, பதினோராம் இடத்து குரு நற்பலன்களே வழங்கிட்டு இருக்காரு. உங்கள் கனவுகளை எல்லாம் பலிதமாக்கி தரப்போகிறார். அவர் எல்லா விதத்துலேயும் நல்ல பலன் செஞ்சிட்டு இருக்காரு. அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியாதிபதி அஞ்சில் இருக்கார். அதனால் உங்களது குழந்தைங்களுக்காக பெரிய அளவில் நீங்கள் கொண்டு போய் முதலீடு செய்வீங்க. அவங்க பேரில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, ஷேரில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறதெல்லாம் செய்வீங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பு வரும். உங்களுக்கு அமைதியாக கழிக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏன்னா பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் அதெல்லாம் விரும்ப மாட்டீங்க. நம்ம வந்தோமா, இன்றைக்கி நம்ம வேலையை பார்த்தோமா, அலுவலகத்தில் வீட்டுக்கு போனோமா, குழந்தைங்களோட சந்தோஷமாக இருந்தோமா அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். இவங்களை பார்த்தீங்கன்னா போய் ஒரு இடத்துல போய் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் விரும்ப மாட்டாங்க. நமக்கு ஏதாவது ஆன்மீக சம்மந்தமாக ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நினைப்பாங்க. அதனால் எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு ஒரு அலுவலகத்திலே நீங்கள் ஒரு மேலதிகாரியாக இருந்தால் கூட உங்களுக்கு கீழ் பணி புரியக்கூடிய பெண்ணாக இருந்தாலோ ஆணாக இருந்தாலோ அவங்கள்ட்ட நிதானமாக பேசுங்க. கடினமான சொற்களெல்லாம் உதுத்துட்டிங்கன்னா நாளைக்கு அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடியும். அதனால் அமைதி நிச்சயமாக வேணும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்துக்கு ரொம்ப நற்பலன்கள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. என்ன குரு பகவான் பத்தில் இருந்தால் கூட தொழில் ஸ்தானத்தில் நம்மளை போட்டு படுத்துவார் அப்படின்னு நினைக்காதீங்க. குரு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது பெரிய மாற்றத்தை கொடுப்பார். என்னென்னா பணிபுரிகிற இடத்துல நாம் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டுருவோம், ஒன்றும் செய்யலைன்ற ஒரு எண்ணம் ஏக்கம் இருக்கும் சிலருக்கு. ஆனால் அதே போல் வேலை செய்யாமல் டிங்கி கொடுத்துட்டு சிலர்லாம் வந்து நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. அவங்க உங்கள் முன்னாடி வந்து கை கட்டி நிற்கிற நிற்கக்கூடிய சூழல் இப்போ வரும். அது உங்களுக்கு பெருமையாகவும் இருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு புது இடத்துக்கு நகர்ந்து போவீங்க. பணிபுரியக்கூடிய அலுவலகத்திலேயே ஒரு மற்ற துறைக்கு மாறக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா வேறு ஒரு கம்பெனிக்கோ, இல்லை நீங்கள் அரசு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சிங்கன்னா வேறு ஒரு ஊருக்கோ மாற்றலாகி அங்கே போய் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. குரு பகவானோட அந்த பத்தாம் இடத்து அந்த ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா, புகழை கெடுப்பார், பதவியை கெடுப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதிலெல்லாம் உங்களை மெருகேற்றுவார் குரு பகவான். எப்போதுமே உங்களை அந்த இடத்துல உங்களை உணரச் செய்வார். நாம் செஞ்சது என்ன, சரியா தப்பா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்து உணரச் செய்து நல்ல விதத்தில் உங்களோட முடிவெல்லாம் மாற்றி தருவார். எதிர்காலத்தை ஆனால் சிறப்பாக வச்சுருப்பார். அடுத்து பதினோராம் இடம் போக போகிறார் இல்லையா, அங்கே லாபத்தை அள்ளி கொடுக்கணும் குரு பகவான். அதனால் அதுக்கு இப்பயே உங்களை தயார்படுத்துகிறாரு. நீங்கள் அதுக்கு உங்களை மெருகேற்றி கொள்ளுங்கள். நல்ல நாளாகவே இன்று அமைகிறது.
கன்னிராசி அன்பர்களே, அன்னைக்கு ஒன்பதில் குரு, அதனால் ஓவர் ஆட்டம் போடுவீங்க. ஆட்டம் போடாதீங்க, அமைதியாக இருங்க. நல்லது தான் நடக்குது, இருந்தாலும் அதை ஏன் நம்ம அதை வெளியில் மற்றவங்களுக்கு அது ஒரு ஒரு முக சுளிப்பு ஏற்படுத்தும் இல்லைங்களா? என் கையில் ப பைசா இருக்குது, தங்கத்தில் வளையல் போட்டிருக்கேன், அந்த ஒட்டியானம் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், இது பண்ணி போட்டுக்கலாம். அது மற்றவங்க கண்ணை வந்து என்ன பண்ணும், உறுத்தும். ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு காதுகுத்துக்கு போகிறோன்னா அங்கே போயிட்டு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆபரணத்தை பார்த்து கண்ணு படுன்றது ஒரு விஷயம். சொல்லடி கூட வாங்கிடலாம், கண்ணடி படக்கூடாது. ஆனால் அவங்க பார்த்து என்ன இப்படி ஒரு இதுவாக பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அது மாதிரி பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க அப்படி பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்த்தா ஒரு படாடோபமான வாழ்க்கையை அப்படி எல்லாரும் பண்ணுறாங்க. அது தேவையில்லாது, அது முகம் சுளிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நற்பலன்கள் மிகுந்த அளவில் நடந்துகிட்டே இருக்குது. ஒன்பதில் குரு, ஓடி போனவனுக்கே ஒன்பதில் குருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஓடி போனவன்னா என்ன, ஊரில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும். கடனை வாங்கி வச்சுருப்பான் பக்கம் பக்கமாக, அதே போல் எல்லார்ட்டையும் சண்டை போட்டு வச்சுருப்பான். இந்த ஊரில் இருந்தால் இனிமேல் நமக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிடுவான். அப்படி ஒருத்தன் போனவனை தூக்கி அவனை மேலே கொண்டு வர்றது தான் அந்த ஒன்பதாம் இடத்து குருன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்ல பலன் மட்டுமே உங்களுக்கு நடக்கும், அமைதியை மட்டும் கடைபிடிங்க. துளாராசி அன்பர்களே, பல கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்குது, அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் ராசியாதிபதி எட்டில் இருக்கார், ஆனால் அது உங்கள் ராசிக்கு ஆட்சி வீடு, அவரோட சொந்த வீடு எட்டாம் இடம்ங்கிறது. சூரியனும் அங்கே எட்டில் இருக்கார், அதே போல் குரு பகவானும் எட்டில் இருக்கார். என்ன சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த உஷ்ண உபாதைகள்லாம் கெடுபலன்கள்லாம் இருக்குது. அதையே குரு பகவான் இருக்கிறதுனால சுபத்துவம் பெறுவதனால எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே சுபத்துவத்தை பெறுகிறார்கள். சுக்கிரனும் அங்கே இருக்கார் எட்டில், அவரும் ஒரு இயற்கை சுபர், குருவும் இயற்கை சுபர், சூரியன் வந்து அவரோட சேர்றாரு. உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தால் கூட சூரியன் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் சூரியன் வந்து அவர் சொந்த வீட்டில் உட்காந்தாருன்னா ஒரு பெரிய அரசு அலுவலராகவோ அந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். இல்லைன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலும் அமையும் துளாராசிக்காரங்களுக்கு. எப்போ சூரியன் பதினொன்றில் போய் உட்காந்தா, அவர் சொந்த வீட்டில் இருந்தா, சிம்மத்தில் இருந்தா. அதனால் பாதகாதிபதியும் அவரே. அதனால் கொஞ்சம் உடல் உஷ்ணத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க. வயிற்று வலி அதை மாதிரிலாம் ஏற்படும், அதுலேருந்து உங்களை காப்பாற்றிங்க. இந்த அக்னி நட்சத்திரத்தும் போது அப்பப்போ இளநீ வாங்கி குடிங்க, மோர் நிறையா குடிங்க. உடல் உபாதைகள்லேருந்து உங்களை காத்துக்கொள்ளலாம். இன்றைய நாள் மற்றவர்களிடம் உங்களுக்கு பாராட்டும் நன்மதிப்பும் கிடைக்கும். எல்லாரும் உங்களை பார்த்து, சார் அவர் பெரிய ஆள்பா, எப்படி இருக்கார் பார், அவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை போல வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்க நிறைய பேர் உங்களை பார்த்து கற்றுப்பாங்க. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் திகழ்வீங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை சமசுத்தமாக பார்க்குறாரு. அப்புறம் எல்லாமே நல்லா இருக்குது. உங்கள் ராசி அதிபதி போய் மறைஞ்சிருக்காருன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுவும் உங்களுக்கு நற்பலன்களே கொடுக்கும். ஏன்னா அவர் அங்கே இருக்கும் பொழுதும் குருவோட வீட்டில் தான் இருக்கார். அதனால் நல்லதை மட்டுமே தான் செய்வார். அவர் அங்கே போய் மறைஞ்சிட்டார், பாகிஸ்தானத்தில் போய் இருக்கார், அது ஒரு விஷயம். ஆனால் நாலாம் இடங்கிறது அர்த்தாஷ்டமம் ஆகிடுது. அதனால் மறையறாருன்றது பெரிய விஷயமே கிடையாது. உங்கள் ராசி அதிபதி இன்னும் வரக்கூடிய கா நாட்களில் இடம் பெயர போகிறாரு. அது உங்கள் ராசிக்கே வர போகிறார். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியோட வீடான மேஷ வீட்டில் போய் உட்கார போகிறாரு. அது பெரிய அளவில் நற்பலன்களை கொடுக்கும். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் பா பார்க்காத ஒரு பெரிய பதவி உயர்வு, பெரிய அமோகமான விளைச்சல், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு விளைச்சல், அதே போல் குடும்பத்தில் பெரிய அளவில் ஒரு சுகபோகமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கும். அதனால் தைரியமாக இருங்க. அலுவலகத்துலேயும் சரி, பணிபுரிய இடத்துல இல்லைன்னா தொழில் ஸ்தானத்துலேயும் சரி, உங்களுக்கு நற்பதி நற்பெயர் இருக்குது, நன்மதிப்பு இருக்குது. பிள்ளைங்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கொஞ்சம் கடிஞ்சிக்காமல் இருங்க. ம மார்க் கம்மியாக வாங்கிட்டாங்க, இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் சரியில்லை அப்படிங்கிறத மனைவி மூலயமா எடுத்து சொல்லுங்கள். நேரடியாக அப்பா வந்து கண்டித்தா குழந்தைங்களுக்கு பிடிக்காது, அது ஒரு மாதிரி வெறுப்பு தூண்டும். அதனால் அதை நீங்கள் கவனமாக கவனமாக இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். முயற்சிகளை செய்யுங்க, அது திருவினையாக்கும். தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவான் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசி அதிபதி அருமையான இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது உங்களோட கடன் வியாதிகள்லாம் நிவர்த்தி செஞ்சிடும். அது பல விதத்துலையும் நற்பலன்களை தான் செஞ்சிட்ருக்காரு குரு பகவான். இப்போ உங்களுக்கு புகழ் எட்டு திக்கும் உங்களோட புகழ் பரவும். நீங்கள் ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட அது ஊரெல்லாம் பரவிடும். பாரு அவர் பாரு இப்படி இருக்கார் பாரு அப்படின்னு உங்களை உதாரணமாக பேசுவாங்க. அது எங்கேயா இருந்தாலும் சரி, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு நகரத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி முதலிய முதலாளியாக இருந்தாலும் சரி, பெரிய சிஇஓ இருந்தாலும் சரி, அவங்களோட புகழ் திக்கட்டும் பரவக்கூடிய நாளாக இன்று சொல்லலாம். தனுராசி அன்பர்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்குது. கேது பகவான் பத்தில் இருக்கார், ராகு நாலில் இருக்கார். நல்லா பிரம்மாண்டம், பெரிய பாக்கியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி படாடோபத்துக்காக செலவு பண்ணுவீங்க, அதை குறைங்க. அது மற்றவங்களை ஒரு அசூசையாக பார்க்க வைக்கும். அது வந்து என்னடா இப்படி பண்ணுறானே அப்படின்னு. நீங்கள் அந்த ஆடம்பர செலவுலாம் இப்போ பண்ணுவீங்க, பண்ணுங்க. அது கொஞ்சம் ஒரு வரைமுறைக்குள்ளே பண்ணுங்க. மற்றபடி புகழ் ஓங்கி நிற்கும் நாளாக இன்று அமைகிறது.
மகர ராசி அன்பர்களே, ராசி அதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அது பெரிய நல்ல பலன்களை கொடுக்குது. அதே போல் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மையை செய்யக்கூடிய உங்கள் ராசிநாதனுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை பார்க்கிறாரு. அதனால் சுக்கிர பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுது இருக்குது. சுக்கிரனோட சேர்க்கை குருவோட இருக்குது. அந்த சுபத்துவம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். அதே போல் புதனும் அங்கே இருந்துட்டு உங்களுக்கு நல்லது செய்கிறாரு. நல்ல பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் எல்லாருக்கும் அதற்கான எண்ணம் பலிதம் அப்படிங்கிறது நடக்கும். என்ன பலிதம் நடக்கும், நீங்கள் நினச்சது நடக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி சொல்லலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு யாராவது கற்றுத்தராங்க அப்படின்னா அதை நீங்கள் அவங்க நம்ம கீழே வேலை பார்க்குறவர் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டீங்க. அவர்கிட்டேருந்து அதை கற்றுப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு புதிய தெம்பையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் உங்களோட உங்களோட உள்ளே இருக்கக்கூடிய திறமைகளெல்லாம் பிரகாசிக்க செய்வீங்க. அது உங்கள்கிட்ட இருக்கிற திறமையும் வெளிக்கொண்டு வரும். அதனால் உங்கள் ஆர்வம் பளிச்சிடும் நாளாக இன்று. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு அமோகமாக இருக்குது. ஆட்சி பலம் பெற்ற உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி தான், ஜெயம் ஜெயம் தான். வேறு ஒரு எதிர்மறை சொல்லே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு வியாபார சம்மந்தமாக வெளிநாடு வெளியூர் போனீங்கன்னா அங்கே எல்லாம் உங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு மகிழ்ச்சியாக வருவீங்க. ஒரு கம்பெனியில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு பா என்னப்பா அவர் எப்படி வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அப்பா அவர் போகிற இடம்லாம் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறாருப்பா, அவரெல்லாம் குறைய சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பேர் இருக்கும். அதனால் இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத நினச்சி எப்போதும் பார்க்கணும். நீங்கள் கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருப்பீங்க. கும்பராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா மரியாதை தனக்கு கிடைக்கணும், பூர்ண கும்ப மரியாதை நமக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க கையிலேருந்து பத்து பைசா ஆக மாட்டாங்க. கும்பராசிக்காரங்களாம் மற்றவங்களுக்கு செய்கிறதுல சுணக்கம் காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதாவது வாயில்லா ஜீவன்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. மாடு, பசுமாடு, நாய்க்கு பிஸ்கெட் கொடுக்குறது அந்த மாதிரி செய்யுங்க. அதே போல் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை தானம் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி செய்யும் பொழுது தான் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுப பலனுக்கான தடைகள்லாம் நிவர்த்தியாகி நீங்கள் ஒரு புது வீடு வாங்கணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், அதெல்லாம் நடக்கும். இந்த நாள் உதவி செய்ய உதவி செய்கிறது மூலயமா நற்பலன்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு கொஞ்சம் இறை அனுகிரகம் வேணும். அதற்கு நீங்கள் மு முயற்சி செய்யணும்.
உங்களுக்கு பக்தி எல்லாம் எப்போதுமே இருக்கும். குரு பகவானே உங்கள் ராசியானதனாக இருக்கிறதுனால பக்தி இருக்கும். என்ன கொஞ்சம் உங்கள்கிட்ட யாராவது வந்து நல்ல தீர்க்கமான முடிவோடு போவீங்க, இதை செஞ்சிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி போகிறோம், நம்ம பையனுக்கு ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கணும், படிக்கணும்ல அப்படின்னு போகிறீங்க அப்படின்னா, போகும்போது உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவார் ஆஃபீஸில், பா எதுக்குப்பா பையனுக்கெல்லாம் லேப்டாப், அவன்லாம் எதையாவது பார்த்துட்டு இருப்பான், அது இல்லாமல் படிக்கிறாங்க நிறையா பசங்க தெரியுமா அப்படின்னா, இப்போ உங்களுக்கு மனசு மாறிடும். ஐயோ வாங்கி கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு தோணும். ஏன் அப்படின்னா மீனராசிக்காரங்கெல்லாம் எல்லாம் இந்த குழம்புன குட்டையிலே மீன் பிடிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மீன் என்ன பண்ணும், மீன ராசியிலே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் இன்னொரு மீனை சுற்றி போயிட்டே இருக்கும், அதோட வாலை சுற்றி. அவங்கள வந்து ஒரு குட்டையில் போட்டால் தவளை என்ன பண்ணும், அந்த குட்டையிலே தான் வெளில தெரியாது. அதே தூக்கி ஒரு ஆற்றுல போட்டால் அந்த ஆற்றுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆ இவ்வளோ பெருசாக இருக்கா அப்படின்னு. அதுபோல் ஒரு கிணத்துல இருக்கக்கூடிய தவளை கிணத்து தவளையாகவே தான் இருக்கும், அதுதான் உலகம்னு நினச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்காதிங்க. கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட அந்த நலன்களையும் சீர்தூக்கி பார்த்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. அது மற்றபடி நீங்கள் எல்லாருக்கும் அறிவுரை வழங்குறதுல பெரிய ஆள் தான். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு இறை அனுகிரகம் அப்படிங்கிறது தேவை. அதை நோக்கி அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு பல விதத்துலையும் நன்மையை பெறுவீங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.